Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி அக்டோபர் மந்தினுடைய எக்ஸ்பைரி டே. இந்த அக்டோபர் மந்தினுடைய எக்ஸ்பைரி ஒரு நல்ல ஒரு ஏற்ற இறக்கம் கொடுத்தாலும் க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு 30 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,936 முடிவடைஞ்சிருக்கு. பிலோ 26,000க்கு கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market நல்லா வந்து ஒரு ஏற்ற இறக்கம் கொடுத்தாலும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26,000க்கு மேலே சஸ்டெயின் ஆனால் பையின்னு பட் சொல்லியிருந்தோம். பட் டே ஹை வந்து 26,040 வரைக்கும் போயிட்டு market வந்து திரும்ப கீழே தான் வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கீழே வந்து நல்லாவே லோ 810 வரைக்கும் 25,810 வரைக்கும் லோ வந்துட்டு திரும்ப க்ளோசிங் நியராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப மேலே போய் 936 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ் திரும்ப 26,000க்கு மேலே போய் திரும்ப ஆல் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணுமா இல்லை கீழே தான் வருமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் நாளைக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,880 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து 25,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து 25,720 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி மேலே இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,950 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 26,040 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு அடுத்தது 26,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இதெல்லாமே மேலே அப்சைடு வரும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கான market இல் வந்து நல்ல வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன், நல்ல வந்து ஒரு ஏற்ற இறக்கம் வந்து கொடுத்துருந்தாலும் நாளைக்கான market இல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட்ஸ் 25,950, இந்த 25,950க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, அப்படியே மேலே போனாலும் மேலே போகிற மாதிரி போயிட்டு சஸ்டெயின் பண்ண முடியல, திரும்ப கீழே வந்து இந்த லெவலை உடச்சிருச்சு அப்படின்னா, திரும்ப இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 25,800 750 வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி 25,950 இந்த லெவலுக்கு மேலே இருக்குது அப்படின்னா 26,040, 26,080, அடுத்தது 26,120 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயின் மேஜர் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,950 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம பையிங்காகவும், இந்த லெவலுக்கு கீழே சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். நாளைக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.